எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சமீபத்தில் சென்னை போயிருந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். சந்திரலேகா அம்மா வீட்டுக்கு, அண்ணன் வீட்டுக்கு எல்லாமே போயிருந்ததை கொடுத்துருந்தேன். அண்ணம் ஷாப் வீடியோவும் உங்களுக்கு நான் எடுத்து போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு தேங்க்ஸுங்க. சந்திரலேகா அம்மா வீட்டுக்கும் நான் வந்து சமீபத்தில் சென்னை போனப்போ நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். நானும் ரமணியும் தான் இங்கேருந்து கரூர்லேருந்து கிளம்பி போனோங்க. கடைசியாக ரமணியோட சன் அங்கே இருக்காங்க, விஷ்ணு அங்கே இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் போனோம். போகிற வழியில் இந்த மாதிரி வந்து பீங்கான் ஜார்லாம் வந்து நிறைய இருந்துச்சுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஒரு சைக்கிள் கேப்பில் போய் வந்து ரமணி வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஜார் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வாங்கி சென்னையிலேருந்து கரூருக்கு ரொம்ப சேஃபாக கொண்டு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு நான் எதுவுமே வாங்கலைங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக தான் இருந்துச்சு, வாங்கணும்னு தோணுச்சு. ஆனால் நான் வாங்கிக்கல. அவங்க ஒரு ரெண்டு மூணு ஜாடி வாங்கினாங்க. அது எல்லாமே வந்து பூத்தொட்டி மாதிரி தான் வாங்கினாங்க. அது எல்லா எல்லாமே வந்து பிளான்ட் வைக்கிறதுக்காக தான் அவங்க வாங்கினாங்க. இந்த மாதிரி மோடா இதெல்லாமே இருந்துச்சு. பெரம்பில் இருந்துச்சுங்க, கயிறில் பின்னது இருந்துச்சு, குட்டி குட்டி ஜாடி, ஃப்ளார் பாட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் கொரட்டூர் போகிற வழியில் ரோட் ஷாப்பில் தான், ரோட் சைட்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அங்கே தான் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி மோடா ஸ்டூலு இதெல்லாம் கயிறில் பின்னினது இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரமணியும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கீர்த்தனா வீட்டுக்கு, அதாவது ரமணியோட சன் வீட்டுக்கு போனோம். அங்கே கீர்த்தனா என்னெல்லாம் சமைச்சிருக்காங்க பார்க்கலாம் வாங்க. இவங்க ரமணியோட மருமகள் கீர்த்தனாங்க. நாங்கள் வருவோன்ட்டு ஆசையாக சமையல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து ஆர்ட்டு, கிராஃப்ட்டு, பெயிண்டிங் இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் என்னடா நிறைய செஞ்சுருக்கேன் வெரைட்டி.
நிறையெல்லாம் இல்லை ஆண்டி.
மாமியாருக்கு சலைச்ச மருமகளா? இங்கே பாருங்க, ரமணி மருமகள் கீர்த்தனா செஞ்ச ஃப்ரைட் ரைஸ். என்னப்பா?
ஆமா ஆண்டி. என்ன பேருப்பா? கேஷ்யூ ஃப்ரைட் ரைஸ் எது வேணா வச்சுக்கலாம். Normal plain rice மாதிரி.
cashew fried ரைஸு, ஒரு mushroom gravy, potato fry, கூடவே chips, கூடவே ஒயிட் ரைஸு, ஓ ஸ்வீட்டு, ஸ்வீட்டுக்கு புட்டு இருக்குது, கூடவே வந்து ஒயிட் ரைஸு, ரசம், தயிர் எல்லாமே.
ஆமாம், mushroom gravy, chips, bread பிட்டு இருக்கு. பட் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். ரசம், ஒயிட் ரைஸ், ரசம் எல்லாமே இருக்கு.
ஓகேடா, சூப்பராக பண்ணிட்டேன் எல்லாமே.
Thank you.
இவங்க வந்து கீர்த்தனாவோட அம்மா ஹேமாங்க, அதாவது ரமணியோட சம்மந்தி இவங்க. இவங்களும் ரொம்ப பாசமாக இருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே சூப்பராக பண்ணிட்டீங்க நீங்களே கீர்த்தனாவும்.
அப்படியா? Thank you.
சாப்பிட்டு பார்க்குறேன்
அங்கே பாருங்க,
உங்க உங்க இதுல நிறுத்து பிடிச்சிருந்தடா.
வாங்க. சூப்பரா
பிரெட்டு புட்டு எப்படி இருந்தது?
பிரெட்டு புட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஆ.
கீர்த்தனாட்ட எனக்கு பாக்ஸில் போட்டு வைக்க சொல்லிட்டேன். பாருங்கள், இப்போ நீங்களும் வந்து எங்களுக்கு பாக்ஸில் நிறைய கொடுத்துட்டீங்க. நாங்கள் ஆந்தி வேலை சாப்பிட்டுக்கிறோம்.
போறப்ப சாப்பிட்டுட்டே போங்க. அதான்.
ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நல்லா உதிர் உதிராக இந்த அளவுக்கு வந்திருக்கு.
Thank you. ஆ சரி, thank you.
நிறைய முந்திரி போட்டிருக்கீங்க.
ரமணியோட சாப்பிடு.
இந்த ப்ரெட்டு புட்டு எப்படி பண்ணேன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
பிரெட்டு புட்டா, ப்ரெட்டை மிக்சியில் அடித்து வச்சுக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் நெய் போட்டு முந்திரி பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு, அப்புறம் கடைசி கொஞ்சம் ப்ரெட்டில் சுகரும் போட்டு மிக்சியில் அடிச்சுக்கணும்.
ஆ
முதல்ல கொஞ்சம் ப்ரெட் அடிச்சுட்டு கடைசியில் கொஞ்சம் ப்ரெட்டு சுகரு போட்டு ஜீனி சர்க்கரையும் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு, இது நெய்யில் முந்திரி இது போட்டு இந்த ப்ரெட்டு இது அதில் ஃப்ரை
ஓகே. ம் ம்
அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
பண்ணிவிட்டு, அப்புறமா தேங்காய் துருவுனது போட்டு கொஞ்சம் நெய் முந்திரி அந்த மாதிரி
ம்
லாஸ்ட்ல ரொம்ப சிம்பிள்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம்.
சிம்பிள். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆயிரும் யாருக்குமே.
இது தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதுப்பா.
ஐயோ பரவாயில்லப்பா, உங்களுக்கு தெ இல்லை இவ்வளோ பெரிய உங்கள் யூடியூபருக்கு என்னால் இது
சூப்பரா இருக்கும். எங்க அம்மாவோட ஸ்பெஷல் இது.
அப்படிலாம் இல்லை, எனக்கு என என எனக்கு தெரியாது எவ்வளவோ இருக்குது உங்களை மாதிரி இருக்கவங்ககிட்ட.
தெரியும் தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன். அதுதானே.
எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு
அது நிஜம்தான்ப்பா, அது
அவங்கவுங்க அவங்கவுங்க
தெரியாது.
நிஜம்தான்.
அவங்கவுங்க ஏரியா ஸ்பெஷல்னு ஒன்று இருக்குது
ஸ்பெஷலு.
ஆ அதுதான் இருக்கிறது.
இல்லையா? அதனால தான் நான் இந்த மாதிரி வர இடத்துல எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது.
இல்ல, இது நல்லா இருக்கும்பா.
ஃபைவ் மினிட்ஸ்
இது சூப்பரா இருக்கும் ஆண்டி.
நம்ம வந்து
நம்ம யாரா கெஸ்ட் உட்கார்ந்துருந்தா கூட உள்ள வந்து டக்குன்னு இது பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடி டு மேக் மாதிரி பண்ணிடலாம்.
பழமொழி சொல்கிறாங்க இல்லையா, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுன்ட்டு.
கல்லாதது
அந்த மாதிரி தான் நான் எங்கே போனாலும் நான் ரெசிபி கேட்குறதுக்கு தயங்க மாட்டேங்க.
அது தப்பே இல்லப்பா,
அதுதான் அதுதான் நல்லதான் தெரிஞ்சுக்கிறது
ஆமாப்பா.
தெரிஞ்சுக்கிறது
இல்ல.
இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்லதானே.
நான்லாம் இன்னைக்கு சமைக்கிறப்ப என்ன தெரியுமா நினைச்சேன், ஐயோ அவங்களாம் ரொம்ப தெரிஞ்சு சமைச்சாங்க, நம்ம எப்படி.
ஐயையோ அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல ஹேமா, உன்னோட டேஸ்ட் உனக்கு இருக்கும், என்னோட டேஸ்ட் எனக்கு இருக்கும்.
ஆ இப்போ ரமணி கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாங்க.
ஆமா
அவங்களோட ரெசிபி எல்லாமே நான் அவங்க கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லியே நான் வீடியோவில்
ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு மாதிரி இருக்கும்.
சொல்லுவாங்க.
ஆமா
போடுவேங்க.
அவ்வளவுதான் உங்க ஊர் ஸ்டைலு.
அந்த மாதிரி நானும் வந்து இந்த பொடி போட்டேன்னு சரஸ்வதி பொடி மேஜிக்கலா இருக்கும், ரொம்ப
ஆமா, அது நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம்,
நெக்ஸ்ட் டைம் எனக்கு அந்த மேஜிக் பொடி வேணும், நான் வந்து
நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக வாங்க.
இல்ல, இது அம்மா எனக்கு கொடுத்து அமிச்சாங்க, நல்லா தான் இருக்கு ஆண்டி. நானும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். சூப்பரா இருக்கு உங்களுக்கு.
தேங்க்யூடா.
நீங்க எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷம். Thank
ஓ பண்ணிட்டீங்க, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டோம்.
போகும்போது நல்லா காரில் தூங்கிட்டே போகிறோம் ரெண்டு பேரும்.
ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு
நீங்க வந்து
அடுத்து
சென்னையில கொஞ்சம் அப்படியே சுத்தி பார்த்துட்டு போயிருந்திருக்கலாம். நீங்க
நெக்ஸ்ட் டைம் வந்து இருந்துட்டு போற மாதிரி வாங்க ஆண்டி.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது
கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு வாங்க.
பிளான் பண்ணிட்டு வரோம்.
வாங்க இங்க எல்லாரும் வந்து
அடுத்தது வயிறு குறைஞ்சிச்சுன்னா சாப்பிட்றதுக்காக எங்களுக்கு பிரெட்டு புட்டும் கொடுத்துட்ருங்க.
பிரெட் புட்டு ஹெல்த்தி, இது ஒன்றும் ஆயில் இல்லாம இருக்குல்ல, அதனால நீங்க போறப்ப சேஃபா போறதுக்கு
நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன் உங்களோட ரெசிபியை.
கண்டிப்பா ஒன்றும் இல்லை, ஈஸி தான் அது.
கண்டிப்பா ஆண்டி.
ஒன்றும் உங்களுக்குள்ள ஈஸியாகவே வந்துடும்.
இல்லை ஈஸியாக இருந்துச்சுனாலும் குழந்தைங்களுக்குலாம் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸு வந்த
ரொம்ப நல்லது. ஆமா
ஈஸியா ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸும் கொடுக்கலாம்.
உடனே டக்குன்னு செஞ்சிடலாம்.
ஆமா, பிரெட்டுன்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இதுன்னா ஈஸியா. அப்ப அம்மா வயசானவங்களுக்கும் இது கொடுத்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வாங்க, கரூர் வந்தால் அவசியம் வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
next time நீங்க இருந்துட்டு போற மாதிரி வாங்க ஆண்டி.
Thank you thank you. நீங்க வந்து
அது மாதிரி எங்களுதுனா நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு super thanks.
கண்டிப்பாக.
thanks thanks. என்னோடது உங்க வாயால எனக்கு நல்லா thanks thank you.
எல்லாம் thanks. இல்லை எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்.
வரேன் நெக்ஸ்ட் டைம் வர்றப்ப கண்டிப்பா.
சரி ஹேமா, வரேன்.
ஆ
கண்டிப்பா வாங்க
கண்டிப்பாக வரோம்,
வாங்க
எல்லாரும்.
வரோங்க, போயிட்டு வரோம்.
ஓகே.
பாய்.
கீர்த்தனாவோட அம்மா ஹேமா எனக்கு பார்க்குறதுக்கு புதுசாக பார்க்குற மாதிரியே இல்லை. அவங்கள பார்த்தா ரொம்ப நாள் பழகின மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுமே அதே அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கும் போயிட்டு அவங்க அம்மா அவங்க வீட்டில் எல்லாரையும் பார்த்து பேசினது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நானும் ஹேமாவும் ஒரே ஏஜ் குரூப் அப்படிங்கிறதால எங்களுக்குள்ளே ஒரு வித்தியாசமே தெரியல. அவங்களும் என்கிட்ட சகஜமாக பேசினாங்க, நானும் அவங்கக்கிட்ட சகஜமாக பேசினேங்க. இப்போ ரமணி அவங்க சன் விஷ்ணு வீட்டுக்கு நம்ம சென்னைக்கு வந்திருக்கோம். ரமணியோட மருமகள் தான் இவங்க. ராஜபாளையம் ரெசிபிஸ் ரமணி உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க அவங்க. இப்போ இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு இப்போ ஊருக்கு கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி அவங்க பண்ண வந்து ஆர்ட்டு எல்லாத்தையுமே காட்டினாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே உங்களுக்கும் காட்டணும் அப்படின்னு தான் இப்போ காட்டிகிட்டு இருக்காங்க. கீர்த்தனா சொல்லுங்கள், என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக. இது வந்து மாடர்ன் ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்கேன், அப்ட்ராக்ட் ஆர்ட்டு.
ம்
அது வந்து த்ரீ டி எஃபெக்ட் உங்களுக்கு. அது மாடர்ன்லேயே ராமர் சீதா.
ம்
இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மண்டாலா ஆர்ட் மாதிரி வரும்.
ம்
இதெல்லாம் எக்ஸிபிஷனில் வச்சது தான்.
இது எல்லாமே வந்து எக்ஸிபிஷன்லேயும் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. யாருக்காவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க இல்லையா?
ஆ டிஎம் பண்ணால் பண்ணலாம்.
ம்
என்னோட பேஜ் கீர்த்தனா தர்மராஜா ஆர்ட்ஃபுல் ட்ரீம்ஸ்னு இருக்குது.
ம்
நான் உங்களுக்கு இந்த லிங்க் மாதிரி அவங்களுக்கு அனுப்பிச்சேன்னா கூட அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பர்சனலைஸ்டு மாதிரி பண்ணலாம்.
ம்
அவங்களுக்கு இஷ்டம் என்ன மாதிரி வேணும்னு சொல்கிறாங்களோ அந்த டிசைன்ஸ் கூட நம்ம டிசைன் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுப்பீங்க. ரொம்ப நல்லா பண்ணுறாங்க.
எல்லாமே பண்ணலாம்.
உங்களுக்கு யாருக்கும் தேவை இந்த மாதிரி ஆர்ட்டெல்லாம் வேணும் அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணால் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட நம்பர் வந்து நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேடா, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன்.
Thanks aunty, ரொம்ப thanks.
இந்த மாதிரி கீர்த்தனா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருக்காங்க. சேனல் லிங்க்கு, இன்ஸ்டா ஐடி, அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் கரூரை நோக்கி கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கும் வந்தாச்சு. மத்தியானம் ஒரு ரெண்டரை மணிக்கு கிளம்புனோம். அப்புறம் நைட்டு வந்து ஒரு நைன் தேர்ட்டி டென்னுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இடையில டிஃபன் முடிச்சுட்டு இந்த மாதிரி கீர்த்தனா வீட்டில் ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுத்தாங்க. இது அன்னம் ஷாப்லேருந்து வடகம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போனோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அங்கே வந்து ரிட்டன் கிஃப்ட்டு, அப்புறம் ஸ்வீட்டு, காரம், இந்த மாதிரி எல்லாமே, அந்த கைமுறுக்கு இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அப்புறம் ஆன் the வேல உளுந்தூர்பேட்டையில் கொஞ்சம் முந்திரி வாங்கினாங்க. முந்திரியெல்லாம் கொஞ்சம் அங்கே சீப்பாக இருந்தது. அப்புறம் சந்திரலேகா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு நான் உங்களுக்கு அன்னம் வீட்டிலேயே பிரித்து காட்டினேன். அந்த பிள்ளையார் இனிமேல் தான் பிரித்து எடுத்து வைக்க போகிறேன். அப்புறம் அன்னம் ஷாப் இந்த ஜவ்வரிசி வடகம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் பொரித்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் இந்த குங்குமம் இதெல்லாம் வந்து சந்திரலேகா அம்மா கொடுத்த பிரசாதம், சாமிக்கு விரிக்கிற டவல் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த வெசல்ஸ் எல்லாம் வந்து அன்னம் ஷாப்பில் தான் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. உங்களுக்கு நான் இதை காட்டியிருக்கேன். அன்னம் ஷாப் வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டும் அன்னம் ஷாப்பில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பன்ருட்டிக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து உளுந்தூர்பேட்டைன்னு நினைக்கிறேன், அங்கே தான் ஒரு பலாப்பழம் வாங்கினோம். குட்டி குட்டி சொலையாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்களும் எல்லாருமா சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் கொய்யாப்பழம் அந்த ஏரியாவில் பார்த்தா கொய்யாப்பழம் அப்படியே பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருக்காங்க, ஐம்பது ரூபாங்க. அப்புறம் வந்து இது முழம் இருபது ரூபா தான் மல்லிகைப்பூ. பூ கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி தான் நாங்கள் சென்னை போயிட்டு நானும் ரமணியும் எல்லாரையும் சந்திச்சுட்டு கரூர் வந்து சேர்ந்தோங்க. இன்னும் வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன நிகழ்வு உங்களுக்கு கொடுக்காமையே இருக்கேன். அந்த வீடியோவும் வரும் நாட்களில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.